இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, வேளாங்கண்ணி அன்னையின் பக்தர்களே, ஒரு வீடு தீப்பற்றி மளமளவென்று எரிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது கொஞ்சம் பேர் அந்த வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த வீடானது முழுமையாக எரிந்து போக இன்னும் சிறிதே இருந்தது. அங்கிருந்த மக்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது ஒரு வாலிப பையன், ஒரு வாலிபர் அங்கே வந்து அந்த வீட்டிலே இருந்த எல்லோரும் காப்பாற்றப்பட்டு விட்டார்களா என்று சத்தமாக கூவி கேட்கிறான். அந்த நேரத்தில் அவனது காதின் அருகிலே வந்து ஒருவர் கூறுகிறார், உன்னுடைய தாயும் உன்னுடைய சகோதரியும் உள்ளே சிக்கிக் கொண்டார்கள் என்று. இதை கேட்டவுடனே அந்த வாலிபன் விரைந்து ஓடுகிறான். முழுமையாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ளே விரைந்து ஓடுகிறான். எப்படியாவது தனது தாயையும் தனது சகோதரியையும் காப்பாற்றிவிட வேண்டும் என்று எண்ணி அந்த முழுமையாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டிற்குள்ளே விரைந்து ஓடுகிறான். ஓடி அந்த தாயையும் சகோதரியையும் முழுமையாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீட்டிலே இருந்து காப்பாற்றி வெளியிலே கொண்டு வருகிறான். கொண்டு வந்த அந்த கணம் அவன் விழுந்து இறக்கிறான். இவர்கள் இருவரும் காப்பாற்றப்படுகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையில் பல நேரங்களிலே பலவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனது வாழ்க்கைக்கு வந்தால்தான் அது எனக்கு தெரியும், அதனுடைய விளைவு என்ன என்று. இந்த வாலிப பையனை போல நமது அன்னை, நமது சகோதரி, நமது சகோதரன் ஏதாவது ஆபத்திலே மாட்டியிருந்தால் அதை எந்த ஒரு சூழ்நிலை என்றும் கூட பார்க்காமல் அவர்களை அங்கிருந்து விடுவிப்பதற்காக நமது உயிரையும் கொடுக்க துணிகின்றோம். அதுதான் அன்பு. அதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த அன்பு.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எல் சல்வாதோர் என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினேழாம் ஆண்டு பிறந்தவர்தான் ஆஸ்கர் ரொமாரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆயராக திருநிலைப்படுத்தப்படுகிறார். ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்பு அவர் இருந்த மறை மாவட்டத்திலே மக்களை பார்க்கிறார். மக்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது. மிருகங்களை போன்று அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். யாரும் அவர்களுக்கு குரல் கொடுக்க முன்வரவில்லை. எனவே பிஷப் ஆஸ்கர் ரொமாரோ அவர்களுக்காக குரல் கொடுக்க முன் வருகிறார். அவர்கள் செத்து அழிவதை இவரால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அவருடைய உற்ற நண்பர், ஒரு குருவானவர் எவ்வாறு இறந்தார் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. யாரும் அவருக்காக குரல் கொடுக்கவில்லை. எனவே இந்த மக்களுக்காகவும் யாரும் குரல் கொடுக்க போவதில்லை. இந்த அரசாங்கத்திடமிருந்து இவர்களை காப்பாற்ற வேற யாரும் வரப்போவதில்லை என்று தானே முன் வருகிறார். அந்த ஏழை மக்களுக்கு தன்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறார். அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார். அப்படி குரல் கொடுத்து அவர்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு மருத்துவமனையிலே திருப்பலி நிறைவேற்றச் செல்லுகிறார். அங்கே இவரை சுட்டு வீழ்த்துகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவிவிலியம் நமக்கு கற்றுத்தருவது இதோ இறைவனின் செம்மறி. இன்றைய திருவிவிலிய வாசகங்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பது இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்தவர். உலகின் பாவங்களை தன்னுடைய அன்பால், தன்னுடைய உயிரால் நீக்கி இவ்வுலகிற்கு புத்துயிரை கொடுத்து அடிமைகளாக, பாவிகளாக, துன்பத்திலும் கஷ்டத்திலும் வீழ்ந்து கிடந்த நம் அனைவரையும் மீட்டு ஒரு மிகப்பெரிய இடத்திலே, விண்ணகம் என்ற ஒரு மிகப்பெரிய இடத்திலே நம் அனைவரையும் கொண்டு சென்று வைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு, அந்த அன்போடு நமது மத்தியிலே இறங்கி வருகிறார். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இயேசுவில் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக எகிப்து நாட்டிலே இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாவற்றிலும் அவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது. மிருகங்களை போன்று நடத்தப்படுகிறார்கள். அவர்களை மதிப்பதற்கு அங்கு யாரும் கிடையாது. அவர்களுடைய சமூகம் மிக பெரிதாக இருந்தாலும் கூட அவர்கள் அனைவரும் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில்தான் ஆண்டவராகிய கடவுள் அந்த அடிமைகளை மீட்க தானே இறங்கி வருகிறார். மோசேயை அனுப்புகிறார். அந்த மக்களை அங்கிருந்து மீட்டு செல்ல அவர் கொடுத்த ஒரு அடையாளம் தான் இதோ இறைவனின் செம்மறி. அந்த ஒரு வயதுடைய ஆட்டுக்குட்டியை கொன்று அந்த இரத்தத்தை அந்த இஸ்ரேல் மக்களுடைய வீட்டின் மேல் எல்லாம் தெளித்தார்கள், நிலவின் மேல் எல்லாம் தெளித்தார்கள். அந்த இரத்தம் தான் இஸ்ரேல் மக்களில் இருந்த அந்த மூத்த குடிமக்களை காப்பாற்றியது, மூத்த மகனை ஒவ்வொரு குடும்பத்திலும் காப்பாற்றியது. எனவே இயேசுவின் இரத்தம் அந்த இஸ்ரேல் மக்களின் மீது, கடவுளின் இரத்தம் அந்த இஸ்ரேல் மக்களினுடைய வாழ்க்கை மீது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விசுவசிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பெயரை உரக்க கூறுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இதோ நானே உலகின் செம்மறி, உங்களுடைய பாவங்களிலிருந்து மீட்க வந்த தெய்வன் நானே என்று நாம் ஒவ்வொருவருக்கும் தனது உயிரை கொடுத்து நம்மை மீட்க வந்திருக்கிறார். இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புனித திருமுழுக்கு யோவான், யோவான் அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் இறைவசனம் முப்பத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம். யோவான் தன்னுடைய இரு சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ இறைவனின் செம்மறி, இவரை பின்தொடருங்கள் என்று. இவரை பற்றி பல கேள்விகள் கேட்கிறார்கள். யோவானை பற்றி நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் எங்களை அனுப்பியவர்களுக்கு? உம்மை பற்றி என்ன சொல்லுகிறீர்? நீர்தான் மெசையாவா? நீர்தான் எலியாவா? நீர்தான் இறைவாக்கினர்கள் ஒருவரா? பின் ஏன் நீர் இந்த திருமுழுக்கை கொடுக்கிறீர் என்று பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்லுகிறார்கள். ஆனால் இவர் கொடுத்த ஒரே ஒரு பதில், நான் அவருடைய பாதையை செம்மையாக்க வந்த ஒரு கருவி மட்டுமே என்று தன்னை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டு இயேசுவை பற்றி மிக தெளிவாக கூறுகிறார். இவர்தான் இறைவனின் செம்மறி, இவர்தான் உலகின் பாவங்களை போக்க வந்தவர். அவருடைய மிதி அடிவாரை அவிழ்க்க கூட நான் எனக்கு தகுதி இல்லை. அப்படிப்பட்ட ஒருவரை தான் இதோ நீங்கள் உங்களது மீட்புக்காக கடவுள் அனுப்பப்பட்ட அந்த இயேசுவை தான் நான் உங்களுக்கு எடுத்து கூறுகிறேன் என்று இயேசுவை பற்றி முழுமையாக பரிசுத்தாவியால் நிரப்பப்பெற்று பேசுகிறார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பல இடங்களில் நாம் செல்லுகிறோம். பல நேரங்களிலே நமக்கு சோதனைகள் வருகிறது. இயேசுவை பற்றி பேசும் பொழுது முக்கியமாக எங்கெல்லாம் பல மதத்தினர் கூடியிருக்கிறார்களோ அந்த இடத்திலே எத்தனையோ கிறிஸ்தவர்கள் சிலுவை அடையாளம் வரையக்கூட ஒரு தெம்பில்லாமல் இருக்கிறார்கள். எங்கே நான் சிலுவை அடையாளம் வரைந்தால் என்னை கிறிஸ்தவன் என்று கண்டுகொள்ளுவார்கள், என்னை துன்புறுத்துவார்கள் என்று எத்தனை கிறிஸ்தவர்கள் இன்னும் தங்களை மறைத்துக் கொண்டு மறைவான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ ஸ்நாபக அருளப்பரை போல உண்மையை உண்மையாக எடுத்து கூறி நேர்மையாக தன்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவினுடைய பாதையிலே பின்பற்றக்கூடிய நான் எப்பொழுதும் இயேசுவினுடைய பிள்ளையாக வாழ்வேன், இயேசுவை பற்றி உரக்க கூறுவேன், ஸ்நாபக அருளப்பரை போல இயேசுவை பற்றி உரக்க கூறுவேன் என்று எப்பொழுது நாம் வெளிவந்து நம்முடைய அந்த விசுவாசத்தை அறிக்கையிடப் போகிறோம்? கஷ்டங்கள் வருகிறது, வேதனைகள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது என்று ஓடி ஒளியக்கூடிய சமூகமாக இப்பொழுது நமது சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு இந்த கஷ்டம் வேண்டாம், இதை என்னிடமிருந்து விலக்கி வையும் என்று கூறுகிறோம். இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுவியும் என்று கூறுகிறோம். எப்பொழுதாவது ஆண்டவரே, நீர் பாடுபட்ட அந்த துன்பத்தில் நானும் பங்கெடுக்க வேண்டும், எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடும் ஆண்டவரே என்று எந்த துன்பத்தையாவது ஏற்றிருக்கிறோமா? எந்த கஷ்டத்தையாவது ஏற்றிருக்கிறோமா? துன்பத்தை கண்டால் பயந்து ஓடுகிறோம், கஷ்டங்களை கண்டால் விலகி ஓட நினைக்கிறோம். கடவுளே நமக்காக வந்து பாடுபட்டு தன்னுடைய உயிரை கொடுத்து நமது மீட்புக்காக இதோ அவரே ஒரு செம்மறியாக தன்னை பலியாக்கி இருக்கிறார். நமது பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு மீண்டும் அவரோடு ஒன்று சேர்த்து நாம் அனைவரும் இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ அவரே தன்னை தாழ்த்தி இதோ நமது மத்தியிலே வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட இறைவன் நமது வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்? இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் அதுபோல கிடையாது. எத்தனையோ இடங்களில் நாம் பார்க்கிறோம், எத்தனையோ மக்கள் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவின் பெயரை உரக்க கூறி நான் கிறிஸ்தவன், இயேசுவை விசுவசிக்கிறவன் என்று உரக்க கூறி சாட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் உயிர் துறந்தார்கள்.
அவர்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கூறுகிற ஒரே வார்த்தை, நான் நான் உங்களோடு இருக்கிறேன், நானே உலகின் செம்மறி, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆறுதலான வார்த்தைகளை கூறி அவர்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்கிறார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல நேரங்களில் நாம் எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆஸ்கர் ரொமாரோ அவர்களைப் போல எதிர்த்து நிற்க வேண்டிய சுச்சுவேஷன் நமக்கும் வரும். அப்படி வரும்போது அதை கண்டு பயந்து ஓடுகிறோமா அல்லது அந்த சூழ்நிலையை நாம் சந்திக்கிறோமா? எல்லோருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய விசுவ விசுவாசத்திற்கு சோதனை வரும். சாத்தான் சாதாரணமானவன் கிடையாது. பல வழிகளிலே நம்மை பாவத்திலே விலக்காட்ட, பாவத்திலே தள்ள ஒவ்வொரு நொடியும் முயற்சி செய்து செய்து கொண்டே இருப்பான். அந்த ஒவ்வொரு நொடியும் ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் நமது வாழ்க்கையிலே இருந்தால் மட்டுமே வெளிவரக்கூடிய சக்தி நமக்கு இருக்கும். அன்னை மரியாளை பார்க்கிறோம். அன்னை மரியாள் கபிரியேல் அதிதூதரை சந்தித்த பொழுது கபிரியேல் அதிதூதரை என்ன சொல்லி வாழ்த்துகிறார் அன்னை மரியாளை? அருள் நிறைந்தவளை வாழ்க, அருள் நிறைந்தவளை வாழ்க என்று கூறுகிறார். அருள் நிறைந்து கிடந்தது அன்னை மரியாள் இடத்திலே. எந்த ஒரு அருளும் அன்னையை விட்டு விலகி செல்லவில்லை, ஆர் இல்லை என்றால் அழிக்கப்படவில்லை. ஏன்? எப்படி அன்னை மரியாள் மட்டும் எல்லா அருளையும் சேர்த்து வைத்திருந்தாள்? ஏனென்றால் அன்னை மரியாள் எந்த ஒரு பாவத்திலும் விழவில்லை. அந்த அருள்தான் தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி தான் அன்னை மரியாளுக்கு சோதனைகள் வந்த போதும் வேதனைகள் வந்த போதும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு உந்துதலை கொடுத்தது. ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்து வாழ வேண்டிய வாழக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை கொடுத்தது. சாத்தானின் சோதனையிலிருந்து விடுபட்டு கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ அன்னைக்கு ஒரு உந்துதலை கொடுத்தது. அதே போல நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து, நமது உள்ளத்திலே வந்து பிறந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து பாவத்தை விலக்கி புண்ணியமான வாழ்க்கை வாழும்போது நமது வாழ்க்கையிலும் அருள் பொழியப்படும், இறைவனுடைய தெய்வ சக்தி பொழியப்படும். அந்த தெய்வ சக்தி நாம் துன்பத்திலே இருக்கும் போதும் வேதனையிலே இருக்கும் போதும், மேலும் நமது விசுவாசத்திற்கு எப்பொழுதெல்லாம் தடங்கள் வருகிறதோ அந்த நேரங்களில் எல்லாம் உரத்த குரலிலே இவரே என் ஆண்டவர் என்று கூற அந்த சக்தி ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எனவே இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்று ஸ்நாபக அருளப்பரால் சுட்டிக்காட்டப்பட்ட அந்த இயேசுவை நமது உள்ளத்திலே வாங்க இங்கு கூடி வந்திருக்கிறோம். இத்திருப்பலியிலே பங்கு கொண்டு அவருடைய ஆசீரையும் அருளையும் அன்னையினுடைய வேண்டுதல் வழியாக பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். எனவே நாம் ஸ்நாபக அருளப்பரை போல வாழ்வதற்கான அந்த சக்தியை இறைவனிடம் வேண்டுவோம். உண்மையை உரக்க கூறுவோம். நீதிக்காக போராடுவோம். ஆண்டவரை நாம் உரத்த குரலில் அறிக்கையிடுவோம். அப்பொழுது இறைவன் நமக்கும் ஸ்நாபக அருளப்பரை போல சக்தியும் பலத்தையும் கொடுத்து இறைவனுடைய அன்பிலே என்றும் வாழ நமக்கு துணை செய்வார். ஆமென்.